புளியம்பட்டி எரங்காட்டுப்பாளையம் டெண்டர் இல்லாமல் 24 மணி நேரம் இயங்கும் இல்லீகல் பார். டாஸ்மாக் டிஎம் குணசேகரனால் அரசுக்கு பல கோடி வருவாய் இழப்பு. ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டி எரங்காட்டுப்பாளையம் அரசு மதுபான கடை எண் 3705. இதில் எந்தவித அரசு அனுமதியின்றி இல்லீகலாக 24 மணி நேரமும் போலி மதுபான சரக்கு விற்பனை பல மடங்கு விலையில் நடைபெறுகிறது. கதவை தட்டினால் மதுபானம் எப்பொழுதும் கிடைக்கும் என்ற நிலையில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்று லட்சக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார்கள். இதுபோல் ஈரோடு மாவட்டம் முழுவதும் சுமார் 50க்கும் மேற்பட்ட கடைகள் டிடி இன்றி அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திவிட்டு டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் குணசேகரனுக்கு சொற்ப பணத்தை மாமூலாக கொடுத்துவிட்டு தமிழக அரசுக்கு பல கோடி வருவாய் இழப்பு ஏற்படுத்தி வருகிறார்கள். சட்டவிரோதமாக மதுபானம் நடத்தும் நபர்கள் பல அரசு மதுபான கடைகளில் உள்ள பார்கள் ஏலம் எடுத்தது போல் எடுத்துவிட்டு தொடர்ந்து மாதம் மாதம் அரசுக்கு கட்ட வேண்டிய ஒப்பந்த பணம் கட்டாமல் அரசுக்கு வருவாய் சட்டவிரோதமாக 24 மணி நேரம் போலி மதுபானங்கள் பல மடங்கு விலையில் விற்பனை அமோகமாக நடந்து வருகிறது. இதனால் அரசுக்கு லட்சக்கணக்கில் வருவாய் இழப்பு ஏற்படுவதுடன் பொதுமக்கள் உடல்நிலை பாதித்து பணத்தையும் இழந்து வருகிறார்கள். இவ்வாறு நடைபெறும் இல்லீகலாக பார் மீது உடனடியாக சீல் வைக்காமல் வேடிக்கை பார்க்கும் டாஸ்மாக் மேலாளர் குணசேகர், மதுவிலக்கு போலீசார், உள்ளூர் போலீசார் ஆகியோர் தயங்குவது ஏன்? ஆளுங்கட்சி கொடுக்கும் அழுத்தமா அல்லது பார் உரிமையாளர்கள் கொடுக்கும் பணமா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.
எல்லா சரக்குமே இருக்குமா?
என்ன?
காலையில் நேரம்
ம், இந்த பியர் இருக்கும்.
பீரு.
பியர் இருக்கும், குவார்ட்ரு இருக்கும். ஹைரேஞ்சு, லோ ரேஞ்சு எல்லாம் இருக்கும்.
ஹை ரேஞ்ச் எவ்வளவு?
ஹைரேஞ்சு கேட்கணும், நான் 220 ரூபா நினைக்கிறேன். மற்றது 200 ரூபா.
இல்லை, 250 ரூபா சரக்கு.
அப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆ,
கேட்டுக்கிறேன். நீங்கள் வாங்க, நீங்கள் கூப்பிடுங்க. இந்த இடத்த தட்டினீங்கன்னா சரி. நீங்கள் எப்போ நைட்டு எத்தனை மணிக்கு தட்டு உள்ளே நீ அங்கேயே உட்காந்துருக்கலாம்.
உள்ளே வந்து அடிச்சிடலாம்.
ஒன்று
ம். காலையில் நைட்டு 10 மணிக்கு மேலே எப்போ வந்தாலும் தெரியும்.
எப்போ வேணாலும் நீங்கள் இந்த இடத்த தட்டிங்கன்னா இங்கே தான் தூங்கிட்டு இருப்போம்.
அப்புறம் சைடிஷ் என்னென்ன இருக்குது அப்புறம் காலையில் நேரம்?
காலை நேரம் பொரி இருக்கும், குழம்பு தேங்காய் அந்த மாதிரி இருக்கும்.
அதான்.
நாளைக்கு பார்த்துக்கோ. நாளைக்கு ஏதாவது இந்த சிக்கன் அதை மாதிரி போடுறது அது ஏதாச்சும் அது ஓனர் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. வந்து
அவங்க பார்த்து
காலையில் 7 மணிக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் எப்போ நீங்கள் எப்போ வந்தால் சத்தம் தட்டிங்கன்னா சரி, நாங்கள் தான் ரெண்டு பேரும் தான் இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்போ வேணும்? சரி சரி.
அன்டைம் வந்தீங்கன்னா தண்ணி டம்ளர் கொடுத்து வெளியே போய் சாப்பிடணும்னு சொல்லிடுவோம்.
ஆ
நீங்கள் காலைல 5 மணிலேருந்து 11, 11:30 வரையும் உள்ளே உட்காந்து சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அது மட்டும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ஆ.
போதும்.